அனைவருக்கும் வணக்கம். நான் உங்களில் ஒருவன். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தேர்தல் வரப்போகுது. அந்த தேர்தலுக்கு ஐந்து வாக்குறுதிகள் கொடுத்தா போதும், யார் வேணாலும் வெற்றி பெறலாம். மொதல் வாக்குறுதி என்னன்னா, எந்த அத்தியாவசிய பொருளும் நம்ம மாநிலத்துக்கு உள்ளே வரவும் கூடாது, வெளியே போகவும் கூடாது. என்ன காரணம்னா, எந்த விவசாய பொருளும் விலை போல நஷ்டத்துக்கு விற்கிறோம் அப்படின்னு எந்த விவசாய பொருளும் நடக்காது. புரியுங்களா? அப்போ விவசாயம் நஷ்டம் படனாவே எந்த விவசாயியும் தற்கொலை பண்ண மாட்டாங்க. அதுக்கு உதாரணமாக என்னென்னா, ஏன் அதர் மாநிலத்திலேருந்து சாராயம், புகையிலை, ஆன்ஸு எதுவுமே உள்ளே வரதில்லை. அப்படி திருட்டுப்படியாக வந்தாலும் அதோடய ரேட்டு அதிகமாக தான் விற்கிது. அதே கான்செப்டில் தான் விவசாயத்துலேயும். விவசாயத்துலேருந்து அத்தியாவசிய பொருள் உள்ளே வரலனாவே நம்மள்ட்ட இருக்க விவசாய பொருள் எல்லாமே ரேட்டு அதிகமான ரேட்டில் விற்கும். இதான் ரெண்டாவது விஷயம். ரெண்டாவது தேர்தல் வாக்குறுதி என்னென்னா, சிறந்த கல்வி. சிறந்த கல்வி வந்து தனியார் பள்ளியில் எப்படி கல்வி நடக்குதோ அதேமாரி அரசு பள்ளியிலையும் சிறந்த கல்வி வேணும். மூணாவது வாக்குறுதி என்னென்னா, சிறந்த மருத்துவம். எப்படி தனியார் நிறுவனத்தை தனியார் மருத்துவமனையில் எப்படி ஆப்ரேஷன் எல்லா இடத்துலையும் நடக்குதோ அதேமாரி எல்லா அரசு ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரிலேயும் சிறந்த ஆப்ரேஷன் நடக்கணும், எல்லாருக்கும் சிறந்த மருத்துவம் கிடைக்கணும். மூணாவது வாக்குறுதி, எந்த அரசு ஊழியரும் லஞ்சன்றதே வாங்கக்கூடாது. அப்படி லஞ்சம் வாங்கினாவே அவங்களுக்கு எந்த அந்த மாதம் சம்பளமும் கிடைக்கக்கூடாது, பிஎஃப் இஎஃப் எதுவுமே கிடைக்கக்கூடாது. நாலாவது வாக்குறுதி என்னென்னா, வரதட்சணையே இல்லாத திருமணம். அப்படி திருமணத்துக்காக பல குடும்பம் வந்து கடன் வாங்கிட்டு அந்த கடனை அடைக்க முடியாத எவ்வளோ அவதிப்படுறாங்க. அப்போ வரதட்சணையே இல்லாத திருமணம் நடந்ததுன்னா யாரும் அவதிப்பட மாட்டாங்க, நிம்மதியாக வாழ்வாங்க. அடுத்தது ஐந்தாவது வாக்குறுதி என்னென்னா, எல்லா தனியார் நிறுவனத்திலும் வட மாநிலத்தில் தான் அதிகமாக வேலை செய்கிறாங்க. அந்த வட மாநிலத்திலையும் இங்கே வேலை செய்யக்கூடாது. காரணம் என்னென்னா, நம்ம வீடு நம்ம நிலம் இதெல்லாம் கொடுத்து தான் அந்த ஒரு நிறுவனம் உருவாக்கியிருக்கு. அந்த நிறுவனத்தில் நமக்கு தான் வேலை வேணும், நம்ம தமிழர்கள் தான் வேலை செய்யணும். அதனால் வேலை செஞ்சால் யாருக்குமே வறுமையாக இருக்காது, மாதம் ஆனால் சம்பளம் வரும். நம்ம கரிம வளத்தை அழித்து தான் இங்கே ஒரு நிறுவனம் இயங்குது. தண்ணியாக இருக்கட்டும், மண்ணாக இருக்கட்டும், கல்லாக இருக்கட்டும், மலையாக இருக்கட்டும், இதெல்லாம் கணக்கு பண்ணி தான் ஒரு நிறுவனமே அமைக்கிறாங்க ஒரு இடத்துல. அதனால் நம்ம தமிழர்களுக்கு தான் வேலை வேணும். இதை ஐந்தும் யார் செய்கிறாங்களோ அவங்களுக்கு நீங்கள் ஓட்டு போடுங்க. அப்படி இப்படி ஆட்சியில் இருக்கிறவங்களும் செஞ்சாலும் அடுத்தாப்புல ஓட்டு போடுங்க. அப்படின்னு செஞ்சால் மட்டுமே நம்மள்ட்ட இருக்கிற வறுமை எல்லாமே நீங்கும். இதை ஐந்தும் செய்ய மாட்டாங்க. காரணம் என்னென்னா, இதை ஐந்தை வச்சு தான் அரசியலே நடக்குது. புரியுங்களா?
இப்போ இந்த ஐந்து வச்சு தான் அரசியலே பண்ணும்போது அது எப்படி செய்வாங்க? செய்ய மாட்டாங்க. எல்லார்ட்டையும் ஹாஸ்பிட்டல் இருக்குது, எல்லார்ட்டையும் ஸ்கூல் இருக்குது, எல்லார்ட்டையும் இது இருக்குது. நீங்கள் பசியோடு இருக்கும்போது தான் ஒரு ஒரு ரெண்டு இட்லி கிடச்சா உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும், அப்பா சாப்பாடு போட்டாங்களான்னு. நீ வயிறு ஃபுல்லாக இருக்கும்போது உனக்கு ரெண்டு இட்லி கொடுத்தா அது வேணாம்னு சொல்லுவ. அப்போ வந்து படித்தா கேள்வி கேட்ப, உடல் ஆரோக்கியமாக இருந்தால் எகுத்து நீ நிற்ப, எல்லாத்துக்கும் தடையாக இருப்ப. அதனால் இந்த ஐந்தை வச்சு தான் அரசியலே நடக்குது. கொஞ்சம் சிந்தனை பண்ணி பாருங்கள். இந்த ஐந்தும் கொடுக்கலனா ஐந்தும் கேளுங்க. வாழ்க்கையில் நல்லா இருக்கலாம். வாழ்வோம், வளருவோம்.